உள்ளோட்டி கவனம், யாரும் மாடு மறிச்சுக்க கூடாது, விரைச்சு மட்டும்தான் ஓட்டுனா. மாவட்டமா மாவட்டமா தேனி மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? இரண்டாவதாக திருச்சி மாவட்டம் இடையாற்று மங்களா. யாரும் யாரும் மாடு பிரிக்காதே, மாடு பிரிக்காதே, குருகளான பாரா பாரா பாரா. யாரும் மாடு பிரிக்காதே, குருகளான பாரா, குருகளான பாரா, குருகளான பாரா. யாரும் மாடு பிரிக்காதே, குருகளான பாரா. யாரும் மாடு பிரிக்காதே, குருகளான பாரா. முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் மாவூர் ராமச்சந்திர தேவர் மணித்தேவர் நினைவாக. இரண்டாவதாக திருச்சி மாவட்டம் இடையாற்று மங்கலம் பாலாஜி பாலாஜி துணை நர்மதா. மூன்றாவதாக சிங்கப்பனரியை சேர்ந்த சேர்ந்த பெருமாள் துணை தாய்க்கோட்டை கோதையம்மாள் மரம் தம்பா. நான்காவதாக பந்து புலியா விராமதியா வட்ட முடுவானா காரை குட்டியா. கடுமையான போராட்டம். அவனி பைக்கு முன்னாடி போயிருங்க.
ஓடு ஓடு ஓடு.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் மாவூர் ராமச்சந்திர தேவர். இரண்டாவதாக இடையாற்று மங்கலம் பாலாஜி பாலாஜி துணை நர்மதா. மூன்றாவதாக தற்சமயம் தாய்க்கோட்டை கோதையம்மாள் மரம் தம்பா. இப்ப முன்னாடி இருக்கா. நான்காவதாக விராமதி தையல் நாயகி கண்டவராயன் பட்டியா.
ஏ ஓட்டுங்கயா.
ஐந்தாவதாக கண்டவராயன் பட்டியை சேர்ந்த சீமான் உரசு கல்லந்திரி ஐந்து கோட்டை சாமி துணாய். ஆறாவதாக கண்டு கொண்டிருக்கின்ற அவனியாபுரம் எம்ஜிஆர் சாமி குமாரா.
ஏ இவர் யாருயா? ஏ ஓடுனே என்ன ஓடுனே தம்பி சொல்லியா, அவர் ஓட சொல்லியா?
கடுமையான போராட்டம். வேலுமனையை சேர்ந்த சீமான் ராஜாவா. கடுமையான போராட்டம். மெதுவா போட்டு மெதுவா போட்டா. கடுமையான போராட்டத்திற்கு முதல் பரிசு பெறுவதற்கு விராமதியை சேர்ந்த தையல் நாயகி ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டினுடைய உரிமையாளர் போக.
ஸ்லோ ஸ்லோவாக போய்க்க,
இரண்டாவதாக சார்கோட்டை கோதம்மாள் மரம் தம்பா. கண்டவராயன்பட்டி சீமான் முரசு ஓட்டி வருகின்ற சாரதி பசுபதியா.
ஸ்லோவாக போய்க்க.
ஒன்றல்ல இரண்டல்ல பத்தொன்பது வண்டிகளும் நீயா நானா என்ற கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு சிவகங்கை மாவட்டம் வரும். முதல் பரிசு பெறுவதற்கு விராமதியைச் சேர்ந்த தையல் நாயகி ஓட்டி வருகின்ற சாரதி மோகன். இரண்டாவதாக சாக்கோட்டை கோதையம்மாள் மரமேசி தம்பா.
சிங்கம்புணரி சேவுக மூர்த்தி துணை செந்தில் குமார். மூன்றாவதாக கண்டவராயன்பட்டி சீமான் முரசு. கடுமையான போராட்டத்திற்கு நான்காவது பரிசு பெறுவதற்கு வல்லநாடு முருகனா தெற்கப்பட்டு பிரேமா, கல்லந்திரியை சேர்ந்த கோபாலா. முதலாவதாக கொண்டிருக்கின்ற மாடு விராமதியை சேர்ந்த தையல் நாயகி கண்டவராயன்பட்டி ஒய்கா சோமு ஓட்டி வருகின்ற சாரதி போகான்.
ஓடி ஓடி அண்ணா ஓடி ஓடி அண்ணா ஓடி ஓடி அண்ணா ஓடி அண்ணா
பெரிய மாட்டிற்கு முதல் பரிசு தட்டிச் செல்கின்ற மாட்டின் உரிமையாளருக்கு வெள்ளாட்டை கிடாய வழங்கப்படும். பெரிய மாடு மற்றும் சிறிய மாட்டிற்கு முதல் பரிசு பெறுகின்ற மாட்டின் உரிமையாளருக்கு வெள்ளாட்டம் கிடாய வழங்கப்படும். முதலாவதாக கொண்டிருக்கின்ற மாடு விராமதியை சேர்ந்த தையல் நாயகி கண்டவராயன்பட்டி ஒய்கா சோம. இரண்டாவதாக சிங்கமலையை சேர்ந்த சேவுக பெருமாள் துணை செந்தில்குமார் தாக்கோட்டை கோதையம்மாள் மரபிற்கு அம்பா.
ஸ்லோ ஸ்லோ
மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் வடமாடு கண்டவராயன்பட்டியை சேர்ந்த சீமான் முரசு. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு நான்காவதாக மாவூர் மனுஷவர் நினைவாக.
ஆ ஸ்லோ பண்ணு.
எப்ப இன்னொரு ஐநூறு மீட்டர்ல பல்ல கிடக்கா, பல்ல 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 மாடு யாரும் பிரிக்காதீங்க. வலது பக்கம் பல்ல, வலது பக்கம் பல்ல, வலது பக்கம் பல்ல, வலது பக்கம் பல்ல. முதலாவதாக பிராமதி தையல் ஆகிய கண்டவராயன்பட்டி ஒய்கா சோம. இரண்டாவதாக சிங்கம்புணரி சேவு நினைவாக ரிதன்யாசரி புலிமலைப்பட்டியை சேர்ந்த தசிகாடி பசோதியா, அரிமளத்தை சேர்ந்த சலீமா, கல்லந்திரியை சேர்ந்த பெரிய சாமியா, வல்லநாடு முருகனா, கல்லந்திரியை சேர்ந்த கோபாலா, மாயங்காயல் முருகேசனா, வெங்களூர் அங்கில் சாமியா. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு விராமதி தையல் நாயகி ஒய்கா சோம கண்டவராயன்பட்டி. இரண்டாவதாக சிங்கம்புணரி சோமுக பெருமாள் செந்தில்குமார் சாக்கோட்டை கோதையம்மாள் மரமில்கி தப்பா. மூன்றாவதாக புலிமலைப்பட்டி தர்சிகா கார்த்திகேயன் காரைக்குட்டி கருப்பண சேர்ந்த நினைவாக ரிதன்யாசரி.
அண்ணா அப்படியே அப்படியே பண்ணு.
நான்காவதாக கண்டவராயன்பட்டியை சேர்ந்த சீமான் முரசு சீமான் முரசு வடமாடு புகாய்.
ஓடி ஓடி ஓடி
ஐந்தாவதாக அவனியாபுரம் சோழன்பட்டி தங்கம் நினைவு குழு. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பத்தொன்பது பட்டிகால். முதல் பரிசு பெறுவதற்கு மோகனா, நந்தனா, பசுபதியா, பிரேமா, கோபாலா.
ஆ ஸ்லோ ஸ்லோ பண்ணு.
வல்லநாட்டை சேர்ந்த முருகனா. கடுமையான போராட்டம்.
ஆ ஸ்லோண்ணே.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு விராமதி தையல் நாயகி கண்டவராயன்பட்டி ஒய்கா சோமு.
ஆ எல்லாம் எல்லாம் ஓடிங்க.
இரண்டாவதாக சாக்கோட்டை கோதையம்மாள் மரம்பாய் சிங்கம்புணரி சேவுக பெருமாள் செந்தில் குமார்.
எல்லாம் எல்லாம் லைட் லைட்டாக ஓடிங்கண்ணே.
மூன்றாவதாக கண்டவராயன்பட்டி செந்தில். இது உலக மேடையில சண்முகநாதன் சேர்ந்த கண்டவராயன்பட்டி சோழம்பட்டி தங்கம் நினைவு குழு. கடுமையான போராட்டம் பிறகு ஐந்தாவதாக மதகம் வி எஸ் மாராஜ் சொந்தப்பள்ளி சுப்பையா நினைவாக பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை நினைவாக எல்லம் கேடி ஏ.
அண்ணா கொஞ்சம் முன்னாடி வாண்ணே.
மாடு மறைச்சிக்காம விரசு ஓட்டணும், விரசு ஓட்டணும். மாடு மறைச்சா அறிவிக்க கையூர் இளைஞர்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற ஆடிப்பெருக்கு திருவிழாவினை முன்னிட்டு மாபெரும் பெரிய மாட்டு பந்தயம் மொத்தம் பத்தொன்பது வண்டிகள். பெரிய மாட்டில் முதல் பரிசினை பெறுகின்ற மாட்டின் உரிமையாளருக்கும் சிறிய மாட்டில் முதல் பரிசினை பெறுகின்ற மாட்டின் உரிமையாளருக்கும் நாட்டுங்களுக்கு சிறப்பிக்க உள்ளார்கள். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, தேனி மாவட்டமா? கடுமையான போராட்டம் பிறகு முதலாவதாக விராமதி தையல் நாயகி கண்டவராயன்பட்டியை சேர்ந்த வைகா குரூப் மாட்டிங்க. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ஆரைக்குட்டி கருப்பண்ணன் சேர்ந்த நினைவாக ரிதன்யாசர் புள்ளிமலைப்பட்டி தசிகா கார்த்திகேயன். கடுமையான போராட்டம் பிறகு முதலாவதாக சிங்கம்புணரி சேவுக பெருமாள் திரு செந்தில்குமார் சாக்கோட்டை கோதையம்பாள் மரம் சுப்பையா நினைவாக பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை நினைவாக எல்லாம் கேடிச்ச. நான்காவதாக காரைக்குட்டி கருப்பண்ணன் சேர்ந்த நினைவாக ரிதன்யா சுரிய புலிமலைப்பட்டி சசிகா கார்த்திகேயன். ஐந்தாவதாக சோழம்பட்டி தங்கம் நினைவு குழு கண்டவரன்பட்டி சண்முகநாதன் சேர்வாய். ஒன்றல்ல இரண்டல்ல பத்தொன்பது வண்டிகளே ஆறு வண்டிகள் தனியா. இப்ப அப்படியே போட்டு அப்படியே போட்டு அப்படியே பைக் வராது. முதல் பரிசு பெறுவதற்கு நந்தனா, முருகேசனா, மோகனா, வல்ல நாட்டை சேர்ந்த முருகனா, கல்லந்திரி கோபாலா, பசுபதியா, தெற்குப்பட்டி பிரேமா, பெங்களூரை சேர்ந்த அங்கு சாமியா. முதலாவதாக சாய்கோட்டை மையப்பன் பிள்ளை நினைவாக எல்லாம் கேடி ஜே. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் அபனியா பிரமா சண்முகநாதன் சேர்வை சோழம்பட்டி தங்கம் நினைவு குழுவா.
ஆ இறங்கி இறங்கி.
நான்காவதாக விராமதி. ஆறாவதாக ஐந்து கோவில் சாமி துணை கண்டவராயன்பட்டி சீமான் முரசு. ஏழாவதாக கண்டவராயன்பட்டி வடமாடு சீமான் முரசு. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பத்தொன்பது வெளியில ஆறு.
ஆ எடுங்க எடுங்க போகலாம். ஆ ஆ எடுங்க எடுங்க. என்ன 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 மாடு மாடு போய்க்கிட்டு. ஆ போனேன் போனேன். ஆ ஓட்டேன் போ. ஆ போ. வண்டி ஓட்டேன் போ.
ஸ்லோ ஸ்லோ. ஆ ஓடணுமா? ஸ்லோவாக ஓடி ஓடி ஓடி. லைட்டாக ஸ்லோவாக போய்க்கணும். ஓடி ஓடி. அதான் மாப்பிள்ளை போயிருங்க.
திருப்பிங்க போயிருங்க.
போவானே. ஆ ஸ்லோ ஸ்லோ. இல்லை அப்படியே அப்படியே போடு. கொஞ்சம் சைடு வச்சுக்கணே.
ஓட்டாலே உன்னோக்கி தண்ணி
ஆ அப்படி போங்க போ போயின்னு டிராக்டர் தாண்டி போயிட்டுங்க.
தண்ணி குடிச்சாலும் பரிசுல கொடுத்துட்டா ஓட்டங்கள் கிட்ட விடாதீங்க. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு சோளம்பட்டி தங்கா நினைவாக கண்டவரன்பட்டி சண்முகநாதன் கொண்டு ஓட்டி வந்த
ஆ நிப்பா நிப்பா நிப்பா. ஓடல ஓடல. ஓடி ஓடி. Slow slow.
ஓட்டினேன் கொஞ்சம் சைடில் ஓட்டி சைடில் போய். ஆ அப்படியே போனேன். அப்படியே ஸ்லோவாக போனேன். என்ன ஓட்டி ஓட்டி ஆ ஸ்லோவாக. ஆ அப்படியே ஓடி ஓடி.
போவா.
ஆ சைடில் சைடில் அப்படியே போனேன். ஆ அப்படியே அப்படியே. ஆ ஸ்லோ ஸ்லோவாக
திருமாதுரை செந்தில் குமார் சாக்கோட்டை கோதையம்மாள் மரமீசி தம்பா. நான்காம் பரிசு பெறுவதற்கு கண்டவராயன்பட்டி சீமான் முரசு. அந்த மூணாம் மணி அப்புறம் பைக் பேசி குத்திட்டு வந்தாலும் ஆட்டங்கிற ஒதுக்கி விடுங்க வரத்துங்க.
ஓடி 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 ஓடி
முதல் பரிசு பெறுவதற்கு சுப்பையாவா வல்லநாடு முருகனா சரவணனா சேது பதியா சரவணனா சேது பதியா கடுமையான போராட்டம்.
ஆ ஸ்லோ ஸ்லோவாக.
முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கொத்தப்படி சுப்பையா நினைவாக மதக சி எஸ் ஐயப்பன் பிள்ளை நினைவாக எல் எஸ் ஓட்டி வருகின்ற சாரதி முருகேசன் முருகேசன் சரவணன் மாவிலங்காவையாய்.
அப்படியே அப்படியே பண்ணு.
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சோளம்பட்டி தங்கம் நினைவாக கண்டவராயன்பட்டி சண்முகநாதன் சேர்வை ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன் துணைச்சாரதி சேதுபதி. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு சாக்கோட்டை கோதையம்மாள் மரமீசி தம்பா சிங்கம்புணரி சேர்வை திருமாதுரை செந்தில் குமார்.
ஆ இந்த ஓடி.
தனி பத்தொன்பது வண்டியோட மூன்று வண்டிகள் தனியா தனியா தனியா. எங்க பாப்பா? வல்லநாடு முருகனா முருகேசனா? வல்லநாடு முருகனா முருகேசனா?
ஆ முன்னாடி போயிடணும். முன்னாடி போயிடணும்.
இந்த வரேன். இந்த மாட்டை மட்டும் பிடிக்கட்டும்.
மாவிலங்காய முருகேசனா வல்லநாடு முருகனா? சேதுபதியா சரவணனா? சேதுபதியா சரவணனா? கடுமையான போராட்டம். எங்க பாத்துருவா? ஓட்டலா ஓட்டு இதுல ஓட்டு. சோழம்பட்டி தங்கம் நிறைவாக கண்டவராயன்பட்டி சண்முகநாதன் சேர்வாய். ஓட்டியர் என்ற சாரதி வல்லநாடு முருகன் துணை சாரதி சேதுபதி. கடுமையான போராட்டம் பிறகு மூன்றாம் பரிசு பெறுவதற்கு சிங்கம்புணரி சோபுர பெருமாள் செந்தில்குமார்.
இந்த வாடா ஓடிக்கணே.
தாய்கோட்டை ரிதன்யாசரி புலிமலைப்பட்டி தஸ்விகா கார்த்திகேயனா. கடுமையான போராட்டம். பிரேமா பசுபதியா நான்காவது ஐந்தாவது பரிசை பெறுவதற்கு
ஆளை பிடிக்கிறாங்க.
துணை சாரதி மாவிலங்காவல் சரவணனா சேதுபதியா?
லைட்டாக போட்டு லைட்டாக ஓட்டு லைட்டாக ஓட்டு.
கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் சொந்தப்பள்ளி சுப்பையா நினைவாக மதகம் மீ எஸ் மாறன் பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை நினைவாக எல்லம் கேடி ஓட்டுநர் என்ற சாரதி முருகேசன் சரவணன்.
ஸ்லோ.
இரண்டாம் பரிசை பெறுவதற்கு சோழம்பட்டி தங்கம் நினைவாக சண்முகநாதன் சேர்வை கண்டவராயன்பட்டி. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு சிங்கம்புணரி சேவுக பெருமாள் துறை செந்தில்குமார் சாக்கோட்டை கோதையம்பாள் மரபில் சம்பா. பத்தொன்பது வண்டியோட முதல் மாடு ஏழுக்கு விழாவினை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு விஜயத்தில் பத்தொன்பது வண்டியோட இரண்டு வண்டியை. முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் விஜய ரகுநாத தொண்டைமான் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட்டார் பொந்தப்பள்ளி சுப்பையா நினைவாக மதக வி எஸ் மாறாய்.
அதான் அப்படியே ஓரங்கண்ணே.
பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை நினைவாக எல்லம் கேடிச்சு.
ஆ அப்படி நிப்பாட்டி என்ன.
ஓட்டி வருகின்ற சாரதி முருகேச துணைச்சாரதி சரவணன்.
ஆ ஓரம்
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு கண்டவராயன்பட்டி சண்முகநாதன் சேர்வை கண்டவராயன்பட்டி சண்முகநாதன் சேர்வாய் சோழம்பட்டி தங்கம் நினைவாக.
ஆ ஸ்லோ ஸ்லோ போய். ஓடி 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 ஓடி.
இந்த இந்த போய்
ஆ அப்படியே போய்.
பைக்கு முன்னாடி வா, பைக்கு முன்னாடி வா.
ஓடல ஒன்று போயிட்டு போயிட்டு
சரியா கொஞ்சம் தூரம் தான். பாரா பாரா பாரா, மாடு யாரும் பிரிக்காதியா?
ஓடி நான் கட்டா ஆ கட்டா போட்டு போட்டு அப்புறம்
யாரும் குருவான பாரா. முதலாவதாக
ஓடி கட்டா போட்டு
சுப்பையா நினைவாக மதக பி எஸ் நாராயண், பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை நினைவாக எல் எம் கே மாடு பிரிச்சு ஓட்டுறாங்க.
ஓடல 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 மாற முடியாது ஓடி.
வெளியே வந்துருச்சு, முன்னாடி வாங்க. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு சோழம்பட்டி தங்கம் நினைவாக கண்டவராயன்பட்டி சண்முகநாதன் சேர்வாய். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு சாக்கோட்டை கோதம்பர் மரம் எல்ஜி தம்பா சிங்கமுனரி சேவுக பெருமாள்துறை செந்தில் குமார் ஓட்டி என்ற சாரி நண்பர்.
அண்ணா ஓடி ஓடி அண்ணா ஓடி. ஆ ஸ்லோ அண்ணா
குருவலான பாலம், குருவலான பாலம், பேசாம இருங்க கொஞ்சம் நேரம்.
ஆ ஸ்லோவா
முதல் பரிசு பெறுவதற்கு பொந்தோப்பள்ளி சுப்பையா நினைவாக மதகம் வி எஸ் மாறார். பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை நினைவாக எல்லாம் கேடிக்க. எழுக வந்துருச்சு, எழுக வந்துருச்சு, எழுக வந்துருச்சு. அவரவர் கழுத்த கொடி பதறா விரசு ஓட்டிக்கங்க, மாடு மறைச்சிக்காதீங்க, விரசு ஓட்டிக்கங்க. அட்ரஸ் பேருங்க, வெளியே வந்துருச்சு, கொஞ்சம் விரசு. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு சோழம்பட்டி தங்கம் நினைவாக கண்டவரன்பட்டி சண்முகநாதன் சேர்வாய். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு
ஆ ஓடிடல லைட்டாக ஓடி.
சோழம்பட்டி தங்கம் நினைவாக கண்டவரன்பட்டியை சேர்ந்த சண்முகநாதன் சேர்வாய். எழு வந்துருச்சு, எழு வந்துருச்சு. இன்னும் நூறு மீட்டர்ல எழுக, நூறு மீட்டர்ல எழுக, நூறு மீட்டர்ல எழுக, நூறு மீட்டர்ல எழுக. கார் போயிட்டா, கார் போயிட்டு, கார் போயிட்டுமே. முதலாவதாக பொந்தோப்பள்ளி சுப்பையா நினைவாக மத மாடு மறிக்க கூடாது, இறங்கி மறிக்காத, இறங்கி மறிச்சா அறிவிக்க மாட்டேன்.
அண்ணா ஓடி.
முதல் பரிசு பெறுவதற்கு மூன்றாவதாக சாக்கோட்டை கோதையம்மாள் மரம் எல்சி தம்பா, கோதையம்மாள் மரம் எல்சி தம்பா. நான்காவதாக சிவகங்கை நகர் அருண் சூர்யா.